Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட சங்கீதம் நூத்தி ரெண்டாவது சங்கீதம் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆராதனை. இன்றைய தினத்துல ஆராதனை, நம்ம யாருக்கு ஆராதனை செய்கிறோம் அப்படின்னு, ஓகேவா? இன்னைக்கு இருபத்தோராவது வசனம் எடுத்துக்கோங்க. சங்கீதம் நூத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம். கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஜனங்களும் ராஜ்யங்களும் ஏகமாய் கூடிக்கொள்ளுகையில், நம்மளும் நம்ம குடும்பமும் நம்ம இந்திய தேசமும் பூமியில் இருக்கிற மற்ற ராஜ்யங்கள் எல்லாம் யாருக்கு ஆராதனை செய்யக்கூடணுமா? ஏகமாய் கர்த்தருக்கு. கர்த்தர் ஒருவரே தேவன். ஜோஷுவா சொன்னது போல கர்த்தர் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன் என்றால் நான் கர்த்தரை சேவிங்க, இல்ல பாகால் தேவனா பாகாலை சேவிங்கன்னு. ஸோ நானும் நீங்களும் கர்த்தரே தேவன் சொல்லி கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, நம்ம இந்திய தேசம் கர்த்தருக்கு சொந்தமாகணும். அது மாத்திரமல்ல, இங்க போட்டிருக்கு வேத வசனம், கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி நாமும் நம்ம குடும்பமும் நம்ம பிள்ளைகளும் நம்ம உறவுகளும் சொந்த பந்தங்களும் நம்ம இந்திய தேசத்து ஜனங்களும் மற்ற ராஜ்யங்களும் ஏகமாய் கூடி கர்த்தரை ஆராதனை செய்ய கூடிக்கொண்டு. அப்ப நம்ம கூடி துதிக்கணும், தேவனை ஆராதிக்கணும். கர்த்தர் ஒருவரையே ஆராதிக்கணுமா? அவர் ஒருவர் தான் ஆராதனைக்கு உரியவர். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவனுக்கு உங்களுக்கு நடுவுல வேற ஏதாவது வந்து உங்க எமோஷன்ஸ், உங்க ஃபீலிங்ஸ், இல்ல படிப்பு, தாளந்து, அந்தஸ்து, பணம், பதவி, இல்ல வேற நபர்கள் அப்படிங்கிற, இல்ல பாவங்கள், இச்சைகள், அடிமைத்தன, விக்கிரகங்கள் எது இருந்தாலும் அதுக்கு ஆராதனை செஞ்சிடாதீங்க. கர்த்தர் ஒருவருக்கு தான் ஆராதனை செய்யணும். துதிகன மகிமையெல்லாம் அவர் ஒருவருக்கே. அப்ப குடும்பமாக, தேசமாக, சொந்த பந்தமாக ஆண்டவர் நம்ம ஆராதிக்க, கர்த்தரை ஆராதிக்க, நம்ம ராஜ்யத்தோடு மற்ற ராஜ்யங்கள்லாம் சேர்ந்து கர்த்தர் ஒருவரையே ஆராதிக்கிற பாக்கியமும் சிலாகியம் பெற்ற அப்படிப்பட்ட பூமியில் உள்ள ஜனங்களாக எல்லாரும் வாழும்படி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. கர்த்தர் ஒருவரே தேவன் ஆண்டவரே, கர்த்தாவே உம்மை ஆராதிக்கும்படி நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் கணவன் மனைவியும் பெற்றோர் பிள்ளைகளும் சகோதர சகோதரிகளுமாக பேரன் பேத்திகளுடன் ஆண்டவரே சந்ததிகளாக உற்றார் உறவினருடன் ஆண்டவரே எங்கள் இந்திய தேசத்தில் மக்களுடன் சேர்ந்து மற்ற ராஜ்ய மக்களோடு சேர்ந்து கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிற ஒரு கூட்ட ஜனமாக அப்படிப்பட்ட பாக்கிய சிலாகியத்தை எங்களுக்கு தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.